எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Powertrac ERO ஃபிஃப்டிங்க, சூப்பர் மேக்ஸ் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Powertrac ERO fifty super max இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கில் வருது. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் இம்ப்ரெஸ்டு பிரேக்குங்க. கிளச்சு உங்களுக்கு நல்லா லாங் லைஃப் வர வண்டிங்க இந்த Powertrac ERO fifty. உங்களுக்கு ஃபிஃப்டி ஹெச்பியில் நல்ல மைலேஜ் தரோட வண்டியில் இதுவும் ஒரு வண்டிங்க. பவர் ட்ராக்கு எல்லா வண்டியுமே உங்களுக்கு எப்படி மைலேஜ் வரும் அப்படின்னு தெரியும். வண்டி வந்து சூப்பர் மேக்ஸுங்க. சைடு கியரு பேலர் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஐம்பது ஹெச்பி வண்டி வேணும், நல்லா மைலேஜ் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. நாற்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஐம்பது ஹெச்பியில் ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கம்ப்ரஸருக்கும் ஒரு நல்ல சூட்டபுளான வண்டிங்க இந்த Powertrac ERO fifty. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் இருக்குங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம மிக விரைவாக விற்கிறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதில் கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதனை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.